மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, இதுல நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம், இது டான் கோர்ட்லயோ அல்லது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லயோ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, நம்ம இதுல இன்டர்வீன் பெட்டிஷன் நம்ம போட நினைக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வந்து மக்களை சந்திக்கணும். அது சந்திச்சாதான் மக்களுக்கும் புரியும். இது வந்து அதாவது ஒரு செட் ஆஃப் மக்கள், பப்ளிக் எல்லாத்துக்குமே இது மோசடின்னு தெரியும், படிச்ச அத்தனை பேருக்குமே தெரியும். காசு பலன் அடைஞ்சிருப்பாங்க பாத்தீங்களா, அவனு எல்லாம் வந்து இந்த கீழே இருக்கிறவங்களை வந்து சமாதானப்படுத்தி வச்சுட்டு இருக்கிறதுனால இந்த 9 மாசங்கள், அதாவது இப்ப நம்ம 10வது மாசத்துல இருக்கிறோம், பிப்ரவரி மாசத்துல இருந்து பணம் வர கிடையாது. பிப்ரவரியோட பணம் மார்ச்ல போடுவாங்க. அப்போ February, March, April, May, June, July, August, September, இன்னைக்கு நம்ம அக்டோபர் மாசத்துல இருக்கோம். ஸோ which means கிட்டத்தட்ட 8 மாச பணம் இவங்களுக்கு போட கிடையாது. இவங்களை சமாதானப்படுத்தி வச்சுட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ பெயில் கிடைச்சிருக்கு. பெயில் என்ன, நீங்க கொலையே பண்ணியிருந்தா கூட என்ன ஆகும், 90 நாள்ல வெளியே வர முடியும். அதுதான் வந்து இப்ப வந்து வந்திருக்கிறாங்க. அதுல பெயில் பெட்டிஷன்ல வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னா, சில கண்டிஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன கண்டிஷன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஷூரிட்டி நீங்க ப்ரொடியூஸ் பண்ணணும், அதுல நீங்க காசு கட்டணும். அதுல மெயின் ஒரு ஷூரிட்டி வந்து உங்க ரத்த சம்பந்தப்பட்ட நபரா இருக்கணும், ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க பாண்ட் போட்டிருப்பாங்க, அந்த கண்டிஷன்ஸ் படி எல்லாம் நடக்கணும், இந்த இவங்க சொல்ற கண்டிஷன் படி எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாண்டு போட்டிருக்காங்க. அதை வந்து இவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணியே ஆகணும். மூணாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்குல, இந்த வழக்கு எது சம்பந்தப்பட்டது, இந்த மணி சர்க்குலேஷன் சம்பந்தப்பட்டதோ அல்லது இந்த பட்ஸ் ஆக்ட், நீங்க காசை திருப்பி, அதாவது மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கி நீங்க வந்து அந்த அன்ரெகுலேட்டட் டெபாசிட்டை வச்சு நீங்க ஏதாச்சும் பண்ணக்கூடாது. அதாவது டெபாசிட் காசை வாங்கி நீங்க வந்து எந்த ஒரு கோல்மாலும் பண்ணக்கூடாது. இந்த கேஸ் மாதிரி, இந்த கேஸ்ல என்னென்னலாம் நீங்க குற்றம் பண்ணியிருக்கீங்களோ அதையெல்லாம் நீங்க இன்னொருக்கா செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி செஞ்சா என்ன ஆகும், உடனடியா பெயில் கேன்சல் ஆட்டோமேட்டிக்கா ஆகி இவர் திருப்பி உள்ள போகணும். அப்போ இனி myv3 adsல இனி சிஎம் மெம்பரை சேர்த்துறதோ, இனி அந்த காசை திருப்பி இப்படி ரொட்டேஷன்ல பண்றதோ, மணி சர்க்குலேஷன் பண்றதோ பண்ண முடியாது. Which means myv3 adsல நீ பொருள் விற்கிறேன்னு சொல்லிட்டு வேணா உழப்பலாமோ தவிர்த்து, பொருள் விற்கிறேன்னா இந்த மாத்திரையை நான் சொல்ல, இந்த 1,21,000 ரூபாய் கட்டி அந்த மாத்திரையை சொல்லல, இந்த ஊறுகாய் விற்கலாம், இந்த சோப்பு விற்கலாமோ தவிர்த்து, நீங்க இந்த ஆளை சேர்த்தி விட்டு இந்த 1,21,000 ரூபாய் வாங்குறது, அதை வாங்கி அதுக்கப்புறம் வந்து அதுக்கடுத்த அடுத்த மக்களுக்கு கொடுக்கறது பண்ண முடியாது.
அது பண்ணா உடனடியாக பெயில் கேன்சல் பண்ணப்படும். அதுதான் கண்டிஷன் நம்பர் 3. நாலாவது, எந்த வித காரணத்துக்கு கொண்டும் நீங்க அப்ஸ்காண்ட் ஆயிடக்கூடாது. ட்ரையல் நடக்கும் போதோ அல்லது இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் போதோ நீங்க வந்து அப்ஸ்காண்ட் ஆயிடக்கூடாது, தலைமறைவு ஆயிடக்கூடாது. 5, எவிடன்ஸை வந்து நீங்க டேம்பர் பண்ணக்கூடாது. எவிடன்ஸ் இதுல எக்ஸாம்பிள், இவங்க எல்லாம் வந்து நிறைய எவிடன்ஸ் வச்சிருப்பாங்க. அதை வந்து நீங்க எதையுமே வந்து மறைக்கிறதோ, அதை உடைக்கிறதோ, இல்ல விட்னஸ் வரவங்களை உடைக்கிறதோ, இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அதுல இன்னொன்னு என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, இன்டியூஸ்மெண்ட், நீ வந்து எனக்காக இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்லி யாரையும் இன்டியூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களாங்க? இப்போ அதெல்லாம் இல்லாம யாரையும் மிரட்டக்கூடாது, த்ரெட் பண்ணக்கூடாது. யாரையும்னா இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டவங்களை நான் சொல்ல, எனி threat or promise to any person.
பொதுவாவே
இல்ல நான் வந்து உங்களுக்கு காசை கொடுத்துறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு ப்ராமிஸ் கூட பண்ண முடியாது. அஞ்சாவது கண்டிஷன் யாருக்கும். ஆறாவது, தினம் தினம் 10:30 மணிக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போடணும்.
ஓ, தினமும் போடணும்.
தினம். அது வந்து நீ ஒரு மாசம் இது ஒரு 15 நாள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பெயில் பெட்டிஷன் ரிலாக்ஸ் பண்ணுங்க, கண்டிஷன்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுங்கன்ட்டு ஒரு பெட்டிஷன் போடுவாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியல. அது வரைக்கும் ஆச்சு இவங்க வந்து 10:30 மணிக்கு தினம் போய் கையெழுத்து போட்டு வரணும். அப்புறம் ஏழாவது கண்டிஷன், இன்வெஸ்டிகேஷன் உறுதியா நீங்க வந்து கோஆபரேட் பண்ணணும். கோஆபரேட், இதுல கோஆபரேட்னா அவங்க கூப்பிடுற இடத்துக்கு போகணும், அவங்க ஏதாவது தகவல் கேட்டாங்கன்னா சொல்லணும். அந்த மாதிரி வேலைகள் அத்தனையும் பண்ணணும். இது பண்ணல அப்படின்னா உடனடியா அவங்க பெயில் பெட்டிஷன் கேன்சல் பண்ணப்படும். இந்த மாதிரி 7 கண்டிஷன் போட்டு தான் பெயில் கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் என்ன பெயில், 90 நாள் சார்ஜ் ஷீட் போடப்படல, 90 நாள் ஆகிறதுனால இது வந்து இந்த பெயில் வந்து கொடுத்திருக்கிறாங்க.
இதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போட்டா மறுபடியும் இந்த பெயில் கேன்சல் பண்ணிட்டு உள்ள வர வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இந்த உருட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. நீ இந்த உருட்டு ஏதாச்சும் பண்ணா உடனடியா பெயில் கேன்சல் பண்ணப்படும். சோ அப்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடி மக்களுக்கு ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதனாலதான் நம்ம 60வது நாள்லயே நம்ம சொல்லிட்டு இருந்தோம், பெயில் கிடைச்சு மக்களை சந்திக்கணும், பெயில் கிடைச்சு மக்களை சந்திக்கணும். இன்டர்வென் பெட்டிஷன் போடல, இது பெயில் கிடைச்சு மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறது நம்ம இதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்பதான் இந்த முதல் இதுல இதனால பலனடைஞ்சவங்க மக்களை ஏமாத்திட்டு இருக்கானுங்க பாத்தீங்களா, இந்த பலன் அடைஞ்சவனுங்க இந்த நீங்க கமெண்ட் போடுறதோ, விஜய் ஒளிக அசோக் ஒளிக போடுறதெல்லாம் வந்து டவுன்லைனர்ஸ் கிடையாது. இதனால பலன் அடைஞ்சிருப்பான் பாத்தீங்களா, 1 லட்சம் போட்டு 6 லட்சம் 8 லட்சம் 10 லட்சம். நீங்க எந்த யூடியூபர் பாருங்க, அத்துணை பேருமே பலன் அடைஞ்சவங்க. 1 லட்சம் போட்டு 6 லட்சம் எடுத்தவன், 8 லட்சம் எடுத்தவன், 10 லட்சம் எடுத்தவன் தான் இந்த நிறுவனம் நல்ல நிறுவனம்னு சொல்லிட்டு இருப்பான். ஓகேங்களா?
பொதுமக்கள் இது மோசடின்னு முடிவு பண்ணியாச்சு. அரசாங்கம் இது மோசடின்னு முடிவு பண்ணி அவங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு வழக்குக்கு, இந்த மோசடி வழக்குக்கு நடவடிக்கை எடுக்கணுமோ அது எடுக்கப்பட்டு வருகிறது.